நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என்
என்ன நடக்குது இங்க? யாரு இவனுங்களாம்? திடீர்னு இத்தனை பேர் எங்க இருந்து வந்தானுங்க? என்னதான் நடக்குது? அதான் ராம், எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அந்த பொண்ணு வேற கூட இருக்கா.
எனக்கு பயமா இருக்குது. என்ன நடக்குது?
வாயை மூடு சொல்லிட்டேன்.
ஆ.
என்ன?
அது அது வந்து ஒன்றும் இல்லை, எனக்கு பயமா இருக்குது. எப்படியாவது என்னை வீட்டில் கொண்டு போய் விட்டுருங்களேன்.
டேய் மாணிக்கம், வண்டியை வேகமா ஓட்டு. ராம் சுத்தி வளைச்ச மாதிரி தெரியுது. வண்டியை எங்கேயும் நிப்பாட்ட வேணாம். எவ்வளோ தூரம் போகணுமோ போகட்டும், பார்த்துக்கிடலாம். ஆமா, திடீர்னு எங்கேருந்து தான் வந்தானுங்க? என்ன நடக்குது இங்க? ஆமா, சிவா எங்க? அவன் பத்திரமா வீட்டில் தான் இருக்கான். அப்போ இதெல்லாம் யாரு? எதுக்காக நம்ம வண்டி பின்னாடி வந்துகிட்டு இருக்கானுங்க? இவ வேற பயப்படுறாளே. ஏய், இன்னொரு தடவை கத்துன அவ்வளோதான் சொல்லிட்டேன். அண்ணன் வேற கோவப்படுறான். இந்த பொண்ணு யாரு நம்ம கூட வர சொன்னது? ம், அது வந்து ராம், நான் தான். என்ன மாணிக்கனே? இல்லை, போற வழியில தான் வீடு இருக்கு, அதை இறக்கி விட்டு போயிடலாமேன்னு தான். இப்போ பாத்தியில அந்த பொண்ணும் வந்து மாட்டிக்கிட்டா.
ஆ.
ஏய் பாத்து.
வாதகத்தில் என்ன ஒரு பார்வையான.
என்ன நடக்குது இங்க? அண்ணன் இந்த பொண்ணுகிட்ட இவ்வளோ க்ளோஸா? டேய் மாணிக்கம், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? வண்டியை வேகமா விடுடா. ஆ சரி செல்வா. உனக்கு ஒன்றும் ஆகலையே?
எனக்கு பயமா இருக்குது. வேகமா கொண்டு போய் என்ன வீட்டில் விட சொல்லுங்க.
சரி, ஒன்றும் இல்லை. அதான் இத்தனை பேர் இருக்கோமே.
உங்களுக்கு ஒரு தடவை சொன்னா புரியாது. இப்போவே என்னை இறக்கி விடுங்க.
அது முடியாது. பார்த்தேல பின்னாடி எத்தனை பேர் வரானுங்கன்னு. இங்கனக்குள்ள மட்டும் இறங்குன உன் உசுறு மிஞ்சாது.
நான் இப்போவே வீட்டுக்கு போகணும்.
கொத்தாத. இன்னொரு தடவை வாயை திறந்த தொலைச்சிருவேன். என்ன நடக்குதுங்க? இவனுங்க யாருன்னு தெரிய மாட்டேங்க. அண்ணன் இந்த பொண்ணுகிட்ட, அந்த பொண்ணுக்கு இவ்வளோ பாதுகாப்பு கொடுக்குறான். ஐயோ, இவ வேற ரொம்ப பயப்படுதாளே. இ- இவ பயப்படுறத பார்த்தா எனக்கும் மனசு கேட்க மாட்டேங்கி. நான் ஏன் இப்படி இருக்கேன்? ஆ செல்வா, அந்த பொண்ணு வீடு வந்துருச்சு பாரு.
முத என்னை இறக்கி விடுங்க. உங்களெல்லாம் பார்த்தா எனக்கு பயமா இருக்குது. இங்கே என்ன நடக்குதுன்னே புரிய மாட்டேங்குது.
பேசுன தொலைச்சிருவேன்.
ஆ அது அது வந்து
டேய், முத வண்டியை ஓரங்கட்டுறா. உன்னை புரிஞ்சுக்கோ, அது முடியாது.
என்ன சொல்லுதாவ?
அவன் சொன்னது உனக்கு கேட்கலையோ?
புரிஞ்சு போச்சுது. எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சுது. இன்னைக்கு எனக்கு உசுரோடு குழி தோண்டி புதைக்க போறியே, அப்படித்தானே?
ஏய், கொஞ்ச நேரம் உங்களுக்கு வாயை மூட மாட்டா? ஏதாவது பேசுன அவ்வளவுதான் சொல்லிட்டேன். அடிச்சு மூஞ்சியெல்லாம் உடைச்சிருவேன் பாத்துக்க.
ஏய், வரும்போது என்ன நடந்துச்சுன்னு வீட்டுக்கு தெரியக்கூடாது சரியா? ஆனா செல்வா, மாணிக்கனே அண்ணன் சொல்றதும் சரிதான். வீட்டுல இருக்கவளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா பயப்படுவாங்கல்ல. ஆமா விமல் எங்க? கார் எடுத்துட்டு வெளியே போயிருக்கான். என்ன என்ன சொல்ற? அவன் எதுக்கு போனான்? நம்மளை சுத்தி என்னமோ நடந்துகிட்டு இருக்குது, இவன் எதுக்கு போனான்? அது வந்து செல்வா பக்கத்துல தான் போயிருக்கான், இப்போ வந்துருவான். ஷோ, என்னதான் பண்ணி தொலைக்க.
ஐ மாமா வந்துட்டாவ. டேய் செல்வா, எங்கடா போயிருந்தியா? இம்முட்டு நேரமா பாடா படுத்திட்டா பாத்துக்க.
எதுக்கு?
மாமா எங்க போயிருக்காவன்னு கேட்டு கேட்டு தொல்லை பண்ணிட்டா.
என் செல்ல பிள்ளை.
ஆ இருக்கட்டும். ஃபர்ஸ்ட் நீங்க எங்க போயிருந்தியா? என்னை விட்டுட்டு போயிட்டியா?
இது ரொம்ப முக்கியம். வந்திருந்தா தெரிஞ்சிருக்கும். காரை விட்டு குதிச்சு ஓடியே போயிருக்க மாட்டா. வாய்க்குள்ளேயே வக்கனையா பேசுவா. பேச்ச பாரு, முந்திரி கொட்டை.
இவனுங்க மூஞ்சியே சரியில்லையே, என்னவா இருக்கும்? எதையாவது மறைக்கிறாவளோ? ஆமா அனு அக்கா எங்க?
அவிய வெளியே இருக்காவளான்னு போய் பாரு.
வெளியே வா.
டேய் சும்மா இருங்கண்ணே. வாயை பத்தியெல்லாம் வாய. அவன் சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கா மாட்டாங்க. அவளை அப்பயே வீட்டுல கொண்டு போய் விட்டாச்சு.
அடுத்து எப்போ வருவாவ? எனக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சிட்டு.
அப்படியா?
ஆமா மாமா, நல்லா பேசுறாவ தெரியுமா?
அவிய நல்லா பேசுவாவன்னு எங்களுக்கும் இப்பதான் தெரியும் பாத்துக்க. டேய் ஏன்டா வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டே?
தம்பி ஏதாவது பிரச்சனையா?
ஏன் அம்மா இப்படி கேக்குறாவ? அது அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையேம்மா. ஆமா சிவா என்ன பண்றான்?
அவைய நல்லா இழுத்து போத்திட்டு தூங்கிக்கிட்டு இருக்காவ. சும்மா இருடி, இப்பதான் கஞ்சி வச்சு கொடுத்துட்டு வந்தேன் பாத்துக்க. காய்ச்சல் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு மாமோ. அவைய நடிக்கிறாவ, காய்ச்சலும் இல்லை ஒன்றும் இல்லை பாத்துக்கங்க. அத்தை பொய் சொல்லுதாவ, கேட்டீங்களா?
அப்படியா தங்கம்? ஏட்டி நீ எப்பவுமே இப்படிதான் பேசுவியா, இல்ல இப்ப மட்டும்தான் இப்படி பேசுவியா?
ஏன் கம்மியாக பேசிட்டனோ?
ஆமா ஆமா, ரொம்ப கம்மியா பேசிட்டு. உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு சிவா எப்படி காலம் தள்ள போறானோ தெரியல பாத்துக்க. டேய் போங்கடா, நீ வாமா தங்கப்பிள்ள, மாமா உன்னை வெளியே கூட்டிட்டு போறேன்.
ஆ சரி மாமா, வாங்க போகலாம். இவளுக்கு எப்போ பார்த்தாலும் இதே பொழப்பா போச்சுது. அவைய அம்மாவை போய் பார்க்கணும்னு நினப்பு இருக்குதா பாத்தியா? முடியலடா செல்வா, இவ அக்க போற வீட்டில் தாங்க முடியல பார்த்துக்க.
விடுங்கம்மா, சின்ன பொண்ணு தானே, எதுவா இருந்தாலும் பாத்துக்கிடலாம். தங்கப்பிள்ள மாமா சொன்னா கேப்பியா?
ஆ சொல்லுங்க மாமா.
வெளியெல்லாம் தனியா போகக்கூடாது, எங்க போனாலும் சொல்லிட்டு தான் போகணும் பாத்துக்க.
ஆ என்னாச்சு?
அது ஒண்ணும் இல்ல, சும்மா சொன்னேன் பாத்துக்க.
ஆ சரி. ஏன் இப்படி சொல்லுதாவ? அப்போ வெளியே என்னமோ நடந்திருக்குது. பாய பிள்ளைங்க வீட்டில் மறைக்குதுங்க, பார்த்துக்கிடலாம். நல்லா இழுத்து போத்திட்டு தூங்குறத பாரு. குரங்கு குரங்கு.
வாடி, எப்படியும் நீ வருவேன்னு தெரியும். அதான் டி தூங்குற மாதிரி நடிக்கேன்.
உண்மையிலேயே தூங்கிட்டாவளோ? பார்ப்போம்.
ஆ என்ன பண்ணுவியா? விடுங்க.
எப்படி குரங்கா? குரங்கு என்ன பண்ணுதுன்னு தெரியுமா உனக்கு? வாய் ரொம்ப ஜாஸ்தி தான் டி.
சரி விடுங்க, நான் போகணும்.
அப்புறம் எதுக்கு இங்க வந்த?
காய்ச்சல்னு சொன்னாவல்ல, அதான் அத்தை சரியா போயிட்டான்னு பார்த்துட்டு வர சொன்னாவ.
சரி, நீ எங்க அம்மா உன்னை பார்த்துட்டு வர சொன்னாவ.
ஆமாம், நான் வேணா அத்தையை கூப்பிடட்டுமா?
போதும் போதும், என் செல்லம்
சும்மா இருங்க,
உன்னை அப்படியே.
குன்னுருவேன் சொல்லிட்டேன்.
ம்
போதும், நான் போகணும். அத்தை வேற தேடுவாங்க.
அப்ப நீ சொல்லாமதே வந்த.
அது அது வந்து
என்ன டீ இழுக்கிற? சொல்ல வந்ததை சொல்லு, இல்ல கடிச்சு வச்சிருவேன்.
உங்களை பார்க்கணும் போல இருந்துச்சு,
சரி,
அதான் பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேன் பார்த்துக்கங்க.
பார்த்துட்டு போலான்னு. அதுவும் என்கிட்ட.
அதே நடக்காதுன்னு தெரிஞ்சு போச்சுதே. விடுங்க என்ன, நான் போகணும். மாமா வேற என்ன வெளியே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காவ.
ஏண்டி எப்ப பார்த்தாலும் சுத்திக்கிட்டே கிடப்பியோ? எவ்வளோ ஆசையா உன்கிட்ட பேசலான்னு இருக்கேன் பார்த்துக்க. ஆனா நீ என்னடானா எப்ப பாரு அண்ணன் பின்னாடியே சுத்திக்கிட்டு கிடக்கவ.
அப்படி சொல்லாதியா, மாமா நான் இல்லைன்னா இருந்துக்கிட மாட்டாங்கல்ல.
ஏட்டி அது நானும் தான் டி. எனக்கு கோவத்தை கிளப்பிடாத சொல்லிட்டேன்.
போங்க.
அப்படி சினுங்காத டி. அப்படி சினுங்க சினுங்க தான் உன் மேல காதல் அதிகமா வருது பாத்துக்க.
அப்படியா?
ம்
ஏன் அப்படி பார்க்குறியா?
உன்ன
வேணா சொல்லிட்டேன், தூர போங்க, குன்னுடுவேன் பார்த்துக்கோங்க. ம் விடுங்க. என்ன என்ன பண்ணுதிய? எனக்கு கோவம் வந்துடும் சொல்லிட்டேன்.
ம்
இப்படியெல்லாம் பண்ணாதியா. ம் ம் விடுங்க,
அந்த தென்றல் பெண்ணும் சொன்னாளம்மா உந்தன் சேதியே, அவள் சொல்ல பின்பு மின்னல் போல வந்தேன்.
போங்க அந்த பக்கம், குன்னுருவேன்.
ஆமா, அண்ணே உன்னை எங்க கூட்டிட்டு போறேன்னு சொன்னாவ?
அதுவா, வயலுக்கு போகலான்னு சொன்னாவ. எனக்கு எங்கள் அம்மாவை பார்க்கணும் போல இருக்குது.
அப்படியா? சரி, நான் கூட்டிட்டு போறேன்.
நிஜமாவா சொல்லுதியா?
ஆமாம் டி, நான் கூட்டிட்டு போறேன்.
அப்போ நான் போய் ரெடி ஆகட்டுமா?
ம் ம் ஏட்டி நீ பாட்டு வெளியில சொல்லாம கொள்ளாம போயிடாத சரியா?
ஏன் எல்லாரும் இதையே சொல்லுதியா?
ஆ அது அது ஒன்றும் இல்லை டி. நீ சின்ன பொண்ணு பாத்தியா?
ஆமாம், நான் சின்ன பிள்ளை. குரங்கு குரங்கு
அப்படி சொல்லாத டி.
அப்படித்தான் சொல்லுவேன். குரங்கு குரங்கு.
இன்னொரு தடவை சொன்ன வாயிலே கடிச்சு வச்சிருவேன் பாத்துக்க.
ஆ ஆத்தி, இந்த பைபிளை செஞ்சாலும் செய்யும். ம் சொல்ல மாட்டேன்.
சரி போய் ரெடியாவு.
நீங்கள்
போடி, பத்து நிமிஷத்துல வரேன்.
அப்பனா சரி.
என்ன?
நீங்கள் விட்டா தானே போக முடியும். நீங்கள் இப்படி இழுத்து பிடிச்சி வச்சுக்கிட்டா நான் எப்படி போகிறது? செத்த கையெடுங்களேன்.
ம் என் தங்கம், என் செல்லம், அழகி.
போதும், நீங்கள் கொஞ்ச நேரம், நான் போகிறேன்.
போ.